இந்தியாவுடன் ஒப்பந்தம் விசாரணைக்கு வரும் எதிர்ப்பு வழக்கு. செம்மணியில் இதுவரையில் 18 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. ஆடை அணிகலன்கள் எவையும் அடையாளம் காணப்படவில்லை. EPDP-உடன் தமிழரசு பேச்சுவார்த்தையா? தனக்கு எதுவும் தெரியாது என்கிறார் ஸ்ரீதரன். அரசாங்க மருந்தாளர் பிரச்சினை முன்னெடுக்கப்பட்டுள்ள பணி புறக்கணிப்பு. இராணுவம் மீட்ட நகைகளை பொது உடைமையாக்க வேண்டாம், செல்வம் அடைக்கலநாதன். 2009ஆம் ஆண்டுக்கு முன் பிரபாகரன் நாட்டுக்கு கொண்டுவர முயற்சித்த பொருட்கள் தற்போது நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. 300 கொள்கலன்கள் குறித்து அர்ச்சுனா வெளியிட்ட பரபரப்பு தகவல். யாழ் செம்மணியில் மற்றுமொரு மனித புதைகுழி அதிர வைக்கும் ஆய்வறிக்கை. இன்றைய பாராளுமன்ற அமர்வில் சம்பந்தனுக்கு அனுதாப பிரேரணை. அசாத் மௌலானா குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட தகவல்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் அண்மையில் கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றது என உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் 2025 ஜூன் 12ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளன.
2025 ஏப்ரல் 5ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் இந்த ஒப்பந்தங்கள் பரிமாறப்பட்டன. பாதுகாப்பு ஒத்துழைப்பு, டிஜிட்டல் தீர்வுகளை பகிர்ந்து கொள்வது மற்றும் கிழக்கு மாகாணத்துக்கான பல்துறை மானிய உதவி உள்ளிட்ட இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இதில் அடங்கியிருந்தன. இந்த நிலையில் நேற்று இந்த வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது விசாரணை ஜூன் 12ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. தேசபக்தி தேசிய இயக்கத்தின் தலைவர் குணதாஸ் அமரசேகர மற்றும் வினிவிட அறக்கட்டளையின் பொருளாளர் சுனில் ஜெயசுந்தர உள்ளிட்ட மனுதாரர்கள் குழு இந்த மனுக்களை தாக்கல் செய்துள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய, அமைச்சரவை உறுப்பினர்கள், சட்டமா அதிபர் மற்றும் பலரை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டு இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இடம்பெற்று வரும் மனித புதைகுழி அகழ்வில் இதுவரை சிசுக்கள், சிறார்கள் என சந்தேகிக்கப்படும் 3 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் உட்பட 18 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன.
அடையாளம் காணப்பட்டுள்ள 18 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 5 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு அவை சட்ட வைத்திய அதிகாரியின் பாதுகாப்பின் கீழ் வைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சில எலும்புக்கூட்டு தொகுதிகள் இணைந்த நிலையில் காணப்படுவதால் அவை ஒரே கிடங்கில் தாக்கப்பட்டிருக்கலாம் என்றும் இதுவரையில் ஆடை அணிகலன்களோ காலணிகளோ எவையும் மீட்கப்படாததால் வெற்று உடல்களாகவே அவை புதைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகம் ஏற்பட்டுள்ளதால் குறித்த பகுதி பாரிய மனித புதைகுழியாக காணப்படலாம் என சந்தேகம் வலுப்பெற்றுள்ளது. அதேவேளை குறித்த பகுதியை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்த கோரி யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் சட்டத்தரணிகள் விண்ணப்பம் செய்துள்ள நிலையில் கட்டளைக்கு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மன்று திகதியிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கு கட்சி தீர்மானித்திருந்ததாக இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசியத்துக்கு விரோதமான கட்சியின் தலைவரான டக்ளஸ் தேவானந்தாவுடன் தமிழரசுக் கட்சி பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என தமிழரசுக் கட்சியினுடைய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதன் பதில் தலைவர் CVK சிவஞானமும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் அதன் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவும் நேற்று வியாழக்கிழமை மாலை சந்தித்து பேசினார்கள். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன், உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து டக்ளஸ் தேவானந்தாவுடன் கலந்துரையாடுவது பற்றி கட்சியின் உயர்மட்ட குழுவில் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. ஆகவே இந்த சந்திப்பு தொடர்பில் எனக்கு எதுவும் தெரியாது. உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கே இலங்கை தமிழரசுக் கட்சி தீர்மானித்திருந்தது. அவ்வாறு இருக்கையில் தமிழ் தேசியத்துக்கு விரோதமான கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதெனில் அது பற்றி கட்சியின் உயர்மட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டியது அவசியம் என தெரிவித்துள்ளார்.
யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத கடற்றொழில் தலைதூக்கியுள்ளதாக யாழ் மாவட்ட தேசிய கடற்றொழிலாளர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட தலைவர் முரளிதரன் தெரிவித்துள்ளார்.
வடமராட்சி கிழக்கில் அமைந்துள்ள சமூக மாற்றத்துக்கான ஊடக மையத்தில் நேற்று ஊடக சந்திப்பு ஒன்று நிகழ்த்தும் போது அவர் இதனை தெரிவித்தார். வடமராட்சி கிழக்கு பகுதியில் தொடர்ச்சியாக இடம்பெறும் சட்டவிரோத கடற்தொழிலாளர் தொழில்களால் நாளாந்தம் பல்லாயிரக்கணக்கான சிறிய மீன்கள் பிடிபட்டு அழிக்கப்படுகிறது. இது தொடர்பில் வடமராட்சி கிழக்கு சமாசம் உட்பட கடற்தொழில் அமைச்சருக்கும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சட்டவிரோத கடற்தொழில் நடவடிக்கையை கைது செய்யப்படுபவர்களை முல்லைத்தீவு அதிகாரிகள் விளக்கமறியலில் வைக்க நடவடிக்கை மேற்கொள்கிறார்கள். படகுகளை தடுத்து வைக்கிறார்கள். ஆனால் வடமராட்சி கிழக்கு பகுதியில் உடன் விடுவிக்கிறார்கள் என குற்றம் சாட்டியுள்ளார்.
யுத்த காலத்தில் விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் இருந்த இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட தங்க நகைகளை உறுதி ஆதாரத்துடன் இருக்கும் மக்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நகைகளை அரச பொது உடைமையாக்கும் நிலையை உருவாக்கிவிடக் கூடாது என்று அரசாங்கத்தை கேட்டுக்கொள்வதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார்.
பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டமூலம் மீதான விவாதத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். ராஜபக்ச காலத்தில் நடந்த போரின் போது விடுதலை புலிகளின் வைப்பகத்தில் இருந்து மீட்கப்பட்ட நகைகள் காணாமல் போய்விட்டன. பணம் மற்றும் உடைமைகள் காணாமல் போயுள்ளன என்று பேசப்படும் நிலையில் இந்த அரசாங்கம் இராணுவத்தினர் வசம் இருந்த நகைகளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நல்ல ஒரு விடயத்தை அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. இதை நாங்கள் பாராட்ட வேண்டும். எவ்வாறாயினும் இந்த விடயத்தில் அரசாங்கம் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும். அதாவது இந்த நகைகள் சாதாரண மக்களுடையவையே. அவர்கள் அந்த வைப்பகத்தில் நகைகளை வைத்தமைக்கான அத்தாட்சிகளை பலரும் வைத்திருக்கின்றனர். என்னிடமும் அவர்கள் வழங்கியுள்ளனர். அதனை சபையில் சமர்ப்பிக்கவும் முடியும். ஆதாரத்துடன் இருக்கும் மக்கள் அவை செல்ல வேண்டும். அவற்றை பொது உடைமையாக்கும் வாய்ப்பை ஏற்படுத்திவிடக்கூடாது. இந்த நகைகள் கொடுப்பதில் சட்ட வரையறைகள் உள்ளன. கூடுதலாக ஆதாரங்களை காட்டும் மக்கள் இருப்பதைப் போன்று அந்த ஆதாரங்களை காணாமலாக்கியவர்களும் இருக்கின்றனர்.
ஆனால் அவற்றை காணாமல் ஆக்கியவர்கள் தமது நகைகளின் அடையாளங்களை கூறும் போது அதனையும் பரிசீலிக்க வேண்டும் என கூறுகிறேன். இதேவேளை கொடுக்கப்படாத மிகுதி நகைகளை எமது பிரதேசத்தின் அபிவிருத்திக்காக பயன்படுத்துவதாக கூறுகின்றீர்கள். இது நல்ல விடயம்தான். ஆனால் கூடுதலாக அந்த நகைகள் மக்களை சென்றடையும் வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையாக முன்வைப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
திருகோணமலை குச்சிவெளி பகுதி மீனவர்கள் ஒரு தரப்பினரால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் உடன் விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கிழக்கு மாகாண பிரதிநிதிகள் கூட்டாக வலியுறுத்தினர்.
இந்த சம்பவம் குறித்து முறையான விசாரணைகள் மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்த கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா பல பொய்யான குற்றச்சாட்டுக்களை மாத்திரம் முன்வைக்கிறார். தமிழர்களையும் பிற இனத்தவர்களையும் கேவலப்படுத்துகிறார். யாழ்ப்பாண மக்களை வெகு விரைவில் இவரை அடித்து விரட்டுவார்கள் என்று குறிப்பிட்டதைத் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் அமைச்சர் சந்திரசேகருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற அமர்வினை தொடர்ந்து சபை ஒத்திவைப்பு வேளையின் போது கிழக்கு மாகாண பகுதியில் மீனவர்கள் தாக்கப்பட்ட விவகாரம் குறித்து விசேட பிரேரணையை முன்வைத்த எதிர்க்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் மிகவும் கவலையுடன் சபை ஒத்திவைப்பு வேளையில் இந்த பிரச்சினையை முன்வைக்கிறேன். இந்த பிரச்சினை கிழக்கு மாகாணத்தில் மீனவர்கள் நீண்ட காலமாக எதிர்கொள்ளும் பிரச்சினை மற்றும் துன்புறுத்தல்களை வெளிப்படுத்தியுள்ளது. கல்முனை, கல்முனைக்குடி, சாய்ந்தமருது, அம்பாறை மாவட்டம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களைச் சேர்ந்த கடலோர மீனவ சமூகங்கள் கடந்த 12 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அமைப்புசார் கொள்ளை கூட்டத்தால் திட்டமிட்ட வகையில் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டுள்ளார்கள். ஆழ்கடலில் பிடிக்கும் மீன்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது, மீனவ உபகரணங்கள் அழிக்கப்படுகின்றன. இத்தனை காலமாக இதற்கெதிராக நடவடிக்கை ஏதும் எடுக்கப்படவில்லை, குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. இந்த கொள்ளை செயல்களுக்கு தலைமை வகிப்பவரின் பெயரை அனைவரும் அறிவார்கள். அந்த பெயரை இங்கு சொல்வது நாகரிகமல்ல. அவர் களுவாஞ்சிக்குடி பகுதியில் வேகப்படகுகளை கொண்டு இந்த செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார். அவர் தனி மனிதர் அல்ல, அவருக்கு பின்னால் பெரிய கொள்ளை கூட்டமே உள்ளது. முன்னாள் போராளி என்று தன்னை குறிப்பிட்டுக் கொண்டு பாராளுமன்றத்துக்கு வந்து தற்போது பதவி இழந்துள்ளவர்களின் குழுக்கள் இந்த சம்பவத்தில் தொடர்பு பட்டுள்ளார்கள். எமது மீனவர்கள் குற்றவாளிகள் அல்ல, இவர்கள் கடலுக்கு செல்ல அச்சமடைந்துள்ளார்கள். இந்த கொள்ளை கூட்டத்தால் அச்சுறுத்தப்பட்டுள்ளார்கள். இந்த சம்பவம் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சு விசேட கவனம் செலுத்தி பதிலளிக்க வேண்டும். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா, திருகோணமலை பகுதியில் மீனவர் ஒருவர் மீது அண்மையில் துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 15 அல்லது 20 நாட்களுக்கு முன்னர் மீனவர் ஒருவர் கடற்படையினரால் தாக்கப்படும் காணொலி ஒன்று வெளியாகியது. இந்த சம்பவம் தொடர்பில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பேசிய போது போலீஸ் அதிகாரி குறிப்பிடுகிறார், வடக்கில் அவ்வாறான முறைப்பாடு எதுவும் பதிவு செய்யப்படவில்லை என்று. எமது தேசிய தலைவர் வடக்கில் ஆண்ட காலத்தில் எமது படகுகள் அச்சமில்லாமல் கடலுக்கு சென்றன. கடற்படையினர் எம்மவர்களை கொன்றார்கள். இப்போது நிலைமை மோசமாக உள்ளது. அண்மையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்ய பணித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அரசியல்வாதிகள் முட்டாள்களாக இருக்கலாம், இவர்களின் பொய்யால் ஏமாறுவதற்கு தமிழர்கள் முட்டாள்கள் அல்ல. இதனைத் தொடர்ந்து எழுந்துரையாற்றிய கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், இந்த சம்பவம் குறித்து முப்படைகளின் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளேன். கிழக்கு மாகாணத்தில் உள்ள கொள்ளையர் கும்பல் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். இதன்போது உரையாடுவதற்கு அனுமதி கோரிய அர்ச்சுனா கடுமையாக அனுமதி கோரப்பட்ட போது சபைக்கு தலைமை தாங்கிய உறுப்பினர் அனுமதி வழங்கவில்லை. இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, கிழக்கு மாகாண மீனவர்கள் தாக்கப்பட்டமை குறித்து உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. திட்டமிட்ட வகையில் இடம்பெறும் இவ்வாறான குற்ற செயல்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க பணிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
அண்மையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட சர்ச்சைக்குரிய 300 கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு சொந்தமானவை. அந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள் உள்ளிட்ட பொருட்களே இருந்துள்ளன. 2009ற்கு முன்னர் பிரபாகரன் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சித்த பொருட்கள் தாய்லாந்தில் இருந்ததாகவும் அவையே தற்போது நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட சுயேட்சை குழு உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார்.
தேர்தல் காலத்தில் பிரபாகரனின் சிலையை அமைப்பதாகவும் பிரபாகரன் கடவுள் என்றும் ஆளும் தரப்பால் பாடலும் உருவாக்கப்பட்டது. அந்த பாட்டு என்னிடம் உள்ளது, வேண்டுமென்றால் அதனை சபையிலும் சமர்ப்பிக்கலாம். மக்களின் வாக்குகளை பெற்றுக் கொள்வதற்காக இவ்வாறு கூறினர். அத்துடன் பிரபாகரனின் அம்மாவின் பேரில் ஜெட்டி ஒன்றை அமைப்பதற்காகவும் இந்த பாடலில் கூறினர். அந்த அளவுக்கு பொய்களை கூறினர். இதேவேளை 3 மாதங்களுக்கு முன்னர் 300 கொள்கலன்கள் தொடர்பான கதைகள் கூறப்பட்டன. இப்போது இது தொடர்பில் ஆறுவதாகவும் கூறுவதால் எனக்கு சூடுகள் இடம்பெறலாம். ஆனாலும் இதனை கூறியாக வேண்டும். அதாவது தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி ஜெர்மனிக்கு சென்றார். அங்கே புலம்பெயர்ந்தோரை சந்தித்தார். அங்கே இந்த நாட்டில் செய்ய முடியாதவற்றை செய்ய முடியும் என்று வாக்குறுதிகளையும் வழங்கினார். அத்துடன் தாய்லாந்தில் இருந்த கொள்கலனில் இருந்த பொருட்கள் பிரபாகரனுடையது. 2009க்கு முன்னர் பிரபாகரன் கொண்டு வருவதற்கு முயற்சித்த பொருட்கள் தாய்லாந்தில் எஞ்சியிருந்து அதனை குமரன் பத்மநாதன் ஊடாக இப்போது இவர்கள் கொள்கலன்கள் ஊடாக இங்கே கொண்டு வந்துள்ளனர் என மக்கள் கதைக்கின்றனர். எனக்கு ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர்ந்த மக்கள் கதைத்தனர். அங்கே எஞ்சியிருந்த ஆயுதங்கள் கொள்கலனில் போட்டு அண்மையில் கொண்டு வந்துள்ளதாக கூறுகின்றனர். இதனை உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் இதனை பொறுப்புடன் கூறுகிறேன். இந்த 300 கொள்கலன்களில் கொண்டு வரப்பட்டவை பிரபாகரனின் ஆயுதங்களே ஆகும். தாய்லாந்திலிருந்து ஒவ்வொரு இடத்துக்கு சென்று இறுதியில் இங்கே கொண்டு வந்துள்ளனர். இதேவேளை இவற்றை கூறுவதால் எனக்கு அச்சுறுத்தல் ஏற்படலாம். என்னை பதவியிலிருந்து நீக்க முயற்சிக்கின்றனர். ஜூன் 26ஆம் தேதி வழக்கு உள்ளது. என்னை சிறைக்கு அனுப்பலாம். ஆனால் நான் எப்போதாவது வெளியில் வருவேன். ஆனால் நான் அஞ்சவில்லை. ஜனாதிபதி மீண்டும் ஜெர்மனிக்கு போகின்றார். புலிகளின் டயஸ்போராவின் ஜெர்மனியில் உள்ள தலைவர் ஒருவர் என்னிடம் கூறியுள்ளார். ஜனாதிபதி வந்தபோது பணம் கொடுத்ததாக கூறினார். நான் புலம்பெயர்ந்தோரிடமிருந்து பெற்ற பணம் தொடர்பான தகவலை வெளிப்படுத்தியுள்ளேன். ஆனால் உங்களால் அதனை கூற முடியுமா என கேள்வி எழுப்பினார்.
யாழ் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி இந்து மயான பகுதியில் தற்போது தோண்டப்படும் மனித புதைகுழி இடத்திற்கு மேலதிகமாக மற்றுமொரு மனித புதைகுழி இருப்பதாக அஞ்சப்படுகிறது.
தற்போதைய பூர்வாங்க ஆய்வுகளில் இந்த தகவல் வெளிவந்துள்ளது. எனவே அந்த பகுதியை முழுமையாக மனித புதைகுழி காணப்படும் பிரதேசமாக பிரகடனப்படுத்துமாறு நீதிமன்றத்திடம் கோரிக்கை இன்று முன்வைக்கப்பட்டது. இதனால் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் பல நூறு பேர் ஒரே காலகட்டத்தில் தொகுதி தொகுதியாக புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளது. இதன் காரணமாக அந்த பிரதேசத்தை அகழ்வாராய்ச்சி பேராசிரியர் ரா. சோமதேவாவின் உதவி நாடப்பட்டுள்ளது. இதற்கமைய நிலத்தின் கீழ் ஸ்கேன் செய்யப்பட்டு அவற்றின் மாதிரிகள் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட உள்ளதுடன் இந்த பிரதேசத்தின் பாதுகாப்பை அதிகரிக்கவும் கோரிக்கை விடப்பட்டுள்ளது.
ஆசாத் மௌலானா என்பவரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் அந்த செயற்பாடுகளுக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தால் குறித்த விடயங்கள் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்த முடியாது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
அசாத் மௌலானா என்பவரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் அந்த செயற்பாடுகளுக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தால் குறித்த விடயங்கள் தொடர்பான தகவலை வெளிப்படுத்த முடியாது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன முன்வைத்த கேள்விக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் இவ்வாறு பதிலளித்தார். இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அசாத் மௌலானா என்ற நபர் சேனல் போ அலைவரிசைக்கு 2023-09-9 தேதியன்று அறிக்கை ஒன்றை முன்வைத்தார். இந்த அறிக்கையால் சமூகத்தில் பாரிய கருத்தாடல் தோற்றம் பெற்றதாக குறிப்பிடப்படுகிறது. குறித்த விடயம் தொடர்பில் சமூக மற்றும் சமாதான மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அருட்தந்தை ரொஹான் சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாடு தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. அசாத் மௌலானா என்ற நபரை இலங்கைக்கு அழைத்து வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த செயல்முறைக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தால் தற்போது அது தொடர்பான தகவல்கள் வெளிப்படுத்த முடியாது என தெரிவித்தார்.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.